மாமியார் வீடுனா மாமியார் வீடுதான். என்ன கவனிப்பு, என்ன கவனிப்பு!
ஆமா, உங்க அம்மா தான் இப்ப உன் மைனிகாரி பேசலா கேட்டு நடக்காவோ, நெல்லுனா நிக்காவோ, உட்காருனா உட்காருதாவோ, அப்படியே கீ கொடுத்த பொம்மை மாதிரில தலையாட்டிக்கிட்டு இருக்காவோ உங்க அம்மா. உன் மைனிகாரி இங்க நடக்கப்பட்ட எந்த விஷயத்தையும் உங்க மக கிட்ட சொல்லாதீங்க தேன்னு சொல்லியிருப்பா. அப்படியாக்கா சொல்லுதியா? ஆமா, பின்ன. ஆமா மீன் செல்லம், அது என்ன உங்க வீட்ல இன்னைக்கு மீன் குழம்பு சிக்கன் குழம்புன்னு ஒரே வாசமா வருது? ஆமாக்கா, அதான் நானும் எங்க வீட்டுக்காரரும் வீட்டுக்கு வந்திருக்கோம்ல, அதனாலதான் எங்க வீட்ல சிக்கன் குழம்பு மீன் குழம்புன்னு வாசம் வருது. ஏக்கா, நீங்க குழம்புன்னு சொன்ன உடனே எனக்கு வயிறு பசிக்கு, நான் போய் சோறு போட்டு எடுத்துட்டு வரேன். நீங்க மீதி கதையை அப்புறமா சொல்லுங்க. வயிறு பசிக்கும் போது சாப்பிடாம இருக்க கூடாது மேனு செல்லம், நீ போய் சோறு போட்டு எடுத்துட்டு வா, அப்புறம் மீதி விஷயத்தை அப்புறமா சொல்லுவேன். சரிக்கா. வீட்ல எவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, எங்க அம்மா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலையே. இந்த வீட்டுக்கு நான் கொஞ்ச நாள் வராம இருந்தோம்ல, அதுல எங்க அம்மா என்னையே மறந்து போயிட்டாவோ. இல்ல இல்ல, என் மைனிகாரி மறக்க வச்சிருக்கா. உங்களுக்கு மீன் குழம்பு கொண்டு வரட்டுமா?
என்ன ஒரு இனிமையான குரல்! நம் தன நம் தன நம் தன நம் தன.
நம் தானே இல்ல, மீன் குழம்பு கொண்டு வரட்டுமா?
இந்த இனிமையான குரலுக்கு சொந்தக்காரியா நீ?
மீன் குழம்பு கொண்டு வரட்டுமான்னு கேட்டேன்.
நான் ஏற்கனவே மீன் குழம்பு ஊத்தி சாப்பிட்டுட்டேனே. மீன் குழம்பு என்ன ருசியா இருந்துச்சு.
வேணும்னா இன்னும் கொஞ்சம் எடுத்துட்டு வரட்டுமா?
அந்த ருசியான மீன் குழம்பு செஞ்ச கைக்கு தங்க வளையல் தான் போடணும்.
நீங்க என்ன சொல்றீங்க?
நான் எப்பவுமே உண்மையை மட்டும்தான் பேசுவேன். அதே மாதிரி ஒரு நல்ல விஷயம் நடந்துச்சுன்னா அதை பத்தி என்னால புகழாம இருக்கவே முடியாது.
தம்பி, அப்ப அளவு வளையல் வேணா வாங்கி தரட்டுமா?
அடடே ஏக்கா நீங்களா?
நானே தான் தம்பி. நீங்க பேசிக்கிட்டு இருந்ததெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். மீன் குழம்பு இன்னைக்கு பயங்கர ருசியா இருக்கும் போலியே.
ஆமாக்கா, என்ன ருசி, என்ன ருசி! இந்த மாதிரி ஒரு மீனையும் நான் இதுவரைக்கும் பார்த்ததில்ல. இவ்வளவு ருசியான மீன் குழம்பும் நான் சாப்பிட்டதே இல்ல.
தெரியுது தம்பி, மீனும் தெரியுது, மீன் குழம்பும் எனக்கு நல்லாவே தெரியுது. நீங்க புகழ்ந்து பேசின மாதிரி அளவு வளையல் வாங்கிட்டு வரேன். நீங்க சொன்ன மாதிரி தங்க வளையல் வாங்கி போட்டுருங்க. மீன் குழம்பு வச்சது யாரு தெரியுமா?
மீனம்மா மீனம்மா, மீன் குழம்பு வச்சது இந்த மீனம்மா.
என் பேரு மீனம்மா இல்ல, மயிலு.
ச்சே, பேருக்கு ஏத்த மாதிரி ஆளு, ஆளுக்கு ஏத்த மாதிரி பேரு, என்ன அழகா இருக்கு. தங்கம் விக்கிற விலைக்கு மயிலுக்கு எவ்வளவு நகை வாங்கி போட்டாலும் நல்ல அழகா தான் இருக்கும்.
என்ன கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் அவங்க வீட்டுல போய் அளவு வளையல் வாங்கிட்டு வரேன்.
யார் வீட்டுல போய்க்கா வாங்க போறிய?
அதான் மீன் குழம்பு வச்சது மரகதக்கா இல்ல, மரகதக்கா கையளவு உங்களுக்கு வேண்டாமா வளையல் வாங்குறதுக்கு?
என்னக்கா சொல்லுதிய? இந்த மீன் குழம்பு செஞ்சது மரகதக்காவா?
ஆமா, வீட்டுக்கு மருமகன் வந்திருக்கேளன்னு சொல்லிக்கிட்டு உங்களுக்கு வெறும் சோத்தையும் வெறும் குழம்பையும் வைக்க கூடாதுல்ல. அதான் எங்க அத்தை மரகதக்கா வீட்டுல போய் மீன் குழம்பு, பொரிச்ச மீன், அப்புறம் இந்த பொரியல் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்தாவோ. நீங்க எப்பவுமே உண்மையை தானே தம்பி பேசுவீங்க. நீங்க சொன்ன மாதிரி மரகதக்காவுக்கு 2 கையிலையும் 2 பவுனுக்கு வளையல போட்டுருங்க, சரியா?
ஐயோ, நான் மயிலுன்னு நினைச்சல இவ்வளவு பாராட்டி பேசுனேன், கடைசியில ஆள் மாறி போச்சே. சின்ன பொண்ணக்கா வேற வளையலுக்கு அளவு வாங்கிட்டு வரேன், 2 பவுன்ல வளையல் வாங்கி போடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காவோ. ஐயையோ, எப்படியாவது சொல்லி சமாளிப்போம்.
என்ன தம்பி, ஒவ்வொரு பவுன்ல ஒவ்வொரு வளையலா, இல்ல ரெண்டு ரெண்டு பவுன்ல 2 வளையலா?
ஏக்கா, மரகதக்காவே தங்கமான மனசுக்காரங்க. தங்கமான மனசுக்கு தங்கம் எதுக்கு?
தம்பி, என் சம்மந்திகாரி பேசுறத கேட்டு நீங்களும் இப்ப நல்லா பேச பழகிட்டேல.
ஆமாக்கா, இப்படி பேச தெரிஞ்சாதானே நம்ம சமாளிக்க வேண்டிய இடத்துல நல்லபடியா பேசி சமாளிக்க முடியும்.
ஆமா ஆமா, அது சரிதான்.
என்ன ஓய், நடு வீட்டுல நல்ல தளவாழை இலைய போட்டு சாப்பிட்டுக்கிட்டு சாப்பாட்டை எல்லாம் பெருமையா பேசிக்கிட்டு இருக்கீரு. குழம்புல ஒரு உப்பு இல்ல, எரிப்பு இல்ல, சப்படி இருக்கு.
மண் அள்ளி தின்னா மண்ணு கணக்க தான் இருக்கும். சோறு போட்டு குழம்பு ஊத்தி திங்கணும்.
அதானே.
நீ இன்னும் சாப்பிடவே இல்ல, அதுக்குள்ள குத்தம் சொல்லிக்கிட்டு இருக்க, உப்பு இல்ல எரிப்பு இல்லைன்னு.
உங்ககிட்ட எனக்கு என்ன பேச்சு? எங்க அம்மாவை நல்ல மண்டைய கழுவி கைக்குள்ள போட்டு வச்சுக்கிட்டு வீட்டுல நல்ல அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேளா. இங்க பாருங்க மைனியா, உங்க அதிகாரத்தை எல்லாம் என்கிட்ட காட்டாதீங்க. உங்களுக்குன்னு யாராவது அடிமை வாச்சிருப்பாவோ, அவங்க கிட்ட போய் காட்டுங்க உங்க அதிகாரத்தை.
ஆமா, இப்ப என்ன நடந்ததுன்னு இப்படி பேசி தெரிச்சுக்கிட்டு இருக்கா? சோறு போட்டு குழம்பு ஊத்தி தின்னாதான் உப்பு எரிப்பெல்லாம் கரெக்டா இருக்கான்னு தெரியும். நீ ஒண்ணுமே சாப்பிடாம சும்மா வந்து நின்னு குத்தம் சொல்லிக்கிட்டு இருந்தா உன்னை ஏசாம என்ன செய்ய முடியும்?
உங்ககிட்ட எல்லாம் எனக்கு பேச வேண்டிய அவசியமே இல்ல.
ஆமா ஆமா, நீ என்கிட்ட பேச வருவேன்னு தான் நான் சோறு திங்காம வாசல்ல காத்து கிடக்கேன். ஆளை பாரு ஆளை. நீ சொன்ன மாதிரி நானாவது மாமியார கையில தான் போட்டு வச்சிருக்கேன். ஆனா உன்ன மாதிரி மாமியார கொலை பண்ண பாக்கலையே.
இங்க பாருங்க மைனி, இதுக்கு மேல பேசுனீங்க அப்புறம் மரியாதை கேட்டுரும் பாத்துருங்க.
உன்னையெல்லாம் ஒரு ஆளாவே நான் எடுத்துக்கிடல, இதுல நீ வேற எனக்கு மரியாதை கொடுக்க போறியாக்கும். போந்தால திமிரு பிடிச்சவா.
ஏய், என்ன நின்னுகிட்டே இருக்க? போய் ஒரு தட்டுல சோறு போட்டு மீன் குழம்பு ஊத்தி பொரிச்ச மீன் வச்சு எடுத்துட்டு வா. மயிலே, ஒன்னதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆ சரிங்க, போய் எடுத்துட்டு வரேன்.
என் மயிலே, நீ ஒன்னும் இந்த வீட்டு வேலைக்காரி இல்ல.
ஏக்கா, அதெல்லாம் ஒண்ணு இல்ல, சாப்பாடு போட்டு தானே எடுத்துட்டு வர சொல்லுதாங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
இவளுக்கு இவ மட்டும்தான் ராணியா இருக்கணும், மத்தவங்க எல்லாரும் இவளுக்கு வேலைக்காரியா தான் இருக்கணும் போல. இவெல்லாம் ஒரு மனுஷியா? ஆனா இவளை கட்டிக்கிட்டு ரமேசனே படாத படாதமா படுதாரு.
இந்தாங்க சாப்பிடுங்க.
எப்படிதான் தம்பி இவளையெல்லாம் வீட்டுல வச்சிருந்தேலோ.
என்னக்கா செய்ய, எல்லாம் என் தலை எழுத்து.
ஏக்கா, சாப்பிடப்பட்டவங்கள சும்மா டென்ஷன் பண்ணாதீங்கக்கா, அவங்க தான் போயிட்டாங்கல்ல.
நம் தன நம் தன நம் தன நம் தன தாளம் வரும், புது ராகம் வரும். சின்ன பொண்ணக்கா, நானும் வந்த உடனே கேட்கணும்னு நினைச்சேன் பாத்துக்கிடுங்க. அம்மா, இவங்க யாரு? வீட்டுல புதுசா இருக்கு.
இது அத்தை மக மயிலு.
அத்தை மகளா?
மயிலு, உன்னை அத்தை கூப்பிட்டாங்க, வா போவோம்.
ஆ சரி போவோம்.
அத்தை மகள் ரத்தினத்தை அத்தான் மறந்தேனா, அத்தை மகள் மயிலுவை அத்தான் மறந்தேனா.
மீன் செல்லம், அக்கா இங்க இருக்க பாரு வா. என்னக்கா கீழே உட்கார்ந்திருந்திய, இப்ப என்னடான்னா கட்டில் மேல ஏறி உட்கார்ந்திருக்கிய? அதுவா, நீ சாப்பிட போறேன்னு தெரியும். அப்புறம் கீழே உட்கார்ந்திருந்தோம்னா மண்ணு கிண்ணு விழுந்துரும் பத்தியா சாப்பாட்டுல, அதனாலதான் கட்டில் மேல ஏறி உட்கார்ந்த பத்துக்கா. நீயும் வா உட்காரு. மீன் குழம்பு நல்ல வாசமா, நம்ம மரகதக்கா வீட்டு குழம்பு கணக்கெல்லாம் வாசம் வருது. புத்திசாலிக்கா நீங்க, கரெக்டா கண்டுபிடிச்சிட்டியாடா. மீன் குழம்பு மரகதக்கா வீட்ல இருந்து வாங்குனதுதான். பாத்தியா எப்படி கண்டுபிடிச்சேன்னு? அவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு. ஆமா, நீங்க தான் அத்தியானம் ஒவ்வொரு வீட்லயும் குழம்பு கூட்டெல்லாம் வாங்கி திங்கியல, இது கூட உங்களுக்கு தெரியாம இருக்குமா? ஆமா, இவ வாங்கி திங்கவே மாட்டாள்ல. நான் நாலு வீட்ல வாசி சோறு வாசி குழம்புன்னு வாங்கி திங்கேன். என்கிட்ட இருந்து வாசில புடுங்கி திங்கப்பட்டவல்ல இவ. இவ என்ன சொல்லுதா? என்னக்கா அங்க திரும்பி ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கிய? அதே மரகதக்கா வீட்டு குழம்புன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன் பாத்தியா, அதுக்கு நீ என்ன புத்திசாலின்னு சொன்னேல்ல, அதான் அந்த பக்கமா திரும்பி சிரிச்சமத்துக்கு, வேற ஒண்ணு இல்ல. ஆமாக்கா, நான் சொன்னாலும் சொல்லாட்டாலும் நீங்க புத்திசாலிதான். ஆமா ஆமா, நம்ம தெருவுலயே ஒரு 5-6 பேர் என்ன அப்படித்தானே சொல்லுவாங்க. எக்கா, உங்களை எல்லாரும் நாளும் முடிந்தானக்கா சொல்லுவாவோ. அது அது வேற பேரு, என்ன புத்திசாலின்னு கூப்பிடுவாங்க. வேற என்ன கேட்டு பாரு. சரிக்கா, அதெல்லாம் இருக்கட்டும். வயிறு நல்லா பசிக்கு பாத்துருங்க, நான் முதல்ல சாப்பிடுதேன். ஆமா மேனுச்செல்லாம், சாப்பாட்டை காக்க வைக்கவே கூடாது. சாப்பிடு சாப்பிடு. என்ன ருசி, என்ன ருசி. அப்புறம் மேனுச்செல்லாம். என்னக்கா? அந்த உங்க வீட்டுக்கு மயிலுன்னு ஒருத்தி வந்திருக்கா பத்தியா? ஆமாக்கா, அதுக்கு என்ன? அவளை எல்லாம் நம்பிராத. என்ன என்னக்கா சொல்லுதிய? அதான் உங்க வீட்டுல என்னென்ன பிரச்சனை எல்லாம் நடந்துச்சுன்னு உங்ககிட்ட ஏற்கனவே சொன்னோம்ல. பிரச்சனை நடந்து முடிஞ்சாச்சு. அவ மாமியா நீ வீட்டு வாசப்படியே மிதிக்காதன்னு சொன்னா அவ பாட்டுக்கு அவ வீட்டுக்கு போக வேண்டியதானே, எதுக்கு உங்க அம்மா வீட்டுல வந்து இருக்கா? என்ன மேனகா பாத்துக்கிட்டே இருக்க? நான் சொன்னது புரிஞ்சா புரியலையா? எக்கா, உங்க அம்மாவோட சம்மந்திகாரி, அதான் உங்க அத்தை முறை, அவங்க வந்து உங்க வீட்டை எழுதி வாங்கலாம்னு வந்தாவோ. ஆனா அது ஒரு பெரிய பிரச்சனையா முடிஞ்சு கடைசியில உங்க அம்மா, உன் மைனிகாரி, மரகதக்கா, பொண்ணு தை பாட்டின்னு எல்லாருமா சேர்ந்து உங்க அத்தைய அடிச்சு விரட்டி விட்டாவோ. அப்ப விரட்டி விட்டாவ அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க. அப்புறம் இவ என்னதுக்கு இங்க வந்து இருக்கா? எதுக்கு வந்திருக்கா அதையும் சொல்லுங்களாக்கா, எனக்கு புரியலையே. பாரு மேனு செல்லம், நல்ல சோறு தின்னா மட்டும் போதாது, நல்ல புத்திசாலித்தனமா யோசிக்கணும். என்ன மாதிரி எல்லாம் நாடகமா தான் இருக்கும். அதான் உங்க அத்தைக்காரி, உங்க அம்மாவோட சம்மந்திகாரி, அவ மருமக கிட்ட என்னால என் மைனிகாரி கிட்ட இந்த வீட்டை எழுதி வாங்க முடியல, அதனால நான் நம்ம வீட்டுக்கு போற மாதிரி போறேன், நீ நல்ல மாதிரி இங்க நடிச்சு என் மைனிகாரிட்ட இருந்து எப்படியாவது இந்த வீட்டை எழுதி வாங்கிட்டு வான்னு சொல்லியிருப்பாவுல்ல. என்னக்கா சொல்லுவிய? ஊர் உலகத்துல என்னென்னலாமோ நடக்கு, இது கூட உனக்கு தெரிய மாட்டேங்குது. இவ்வளவு இன்னசென்ட்டா இருக்க கூடாது மேனு செல்லம், நல்ல புத்திசாலியா என்ன இருக்கணும். ஏக்கா, அப்ப நீங்க சொல்றதெல்லாம் உண்மையாக்கா? ஆமா, அலசி ஆராய்ஞ்சு பார்த்தா கடைசியில உண்மை அப்படிதானே இருக்கும். இப்ப ஒன்னே வச்சுக்கிய, உன் மாமியார் உன் கூட சண்டை போட்டாவோ, வீட்டை விட்டு வெளியே போவான்னு சொன்னாவோ, நீ அந்த என்ன பண்ண? பொட்டி படுக்கையெல்லாம் கட்டிக்கிட்டு நேரா உங்க அம்மா வீட்டுக்கு தானே வந்த? ஆமாக்கா, பையெல்லாம் தூக்கிக்கிட்டு எங்க அம்மா வீட்டுக்கு தானே வந்தேன். அப்ப அவளும் அவ மாமியார் கூட சண்டை போட்டா அவ அம்மா அப்பா வீட்டுக்கு போக வேண்டியதானே? அவளுக்கு அம்மா கிடையாதான், சரி அப்பா இருக்காருல்ல, அப்ப வீட்டுக்கு போக வேண்டியதானே? அங்கெல்லாம் போகாம இங்க எதுக்கு வந்து இருக்கா? இவ அங்க வந்து இருக்கிறதுக்கு உன் மைனிகாரியும் உடந்த. என்னக்கா சொல்லுதிய? ஏன் மைனிகாரியா? ஆமா, உங்க அம்மா கிட்ட நல்ல பேர் வாங்கியாச்சு, நல்ல பேசி எடுத்து கைக்குள்ளையும் போட்டு வச்சிருக்காவோ. இனிமேல் இவகிட்டையும் நல்ல பேசி எடுத்து வச்சோம்னா அப்புறம் உங்க மாமியார்கிட்டயும் நல்ல பேர் வாங்கிக்கிடலாம், இங்க அவ மாமியார்கிட்டயும் நல்ல பேர் வாங்கிடலாம்ல. கடைசியில சின்ன பொண்ணுக்கு மேல யாரும் எந்த குறையும் சொல்ல மாட்டாவல்ல. உன் மைனிகாரிக்கு எல்லார்கிட்டயும் நல்ல பேர் வாங்கணும்னு தானே எண்ணமே. ஏக்கா, அப்ப நீங்க சொல்லத பார்த்தா என் மைனிகாரியும் அந்த மயிலும் கூட்டு கல்லிய, அப்படிதானே? ஆமா, கூட்டு கல்லியதான். உங்க அம்மையை ஏமாத்தலாம்னு பாத்துக்கிட்டு இருக்காளுவ. முதல்ல அந்த மயிலு மேல ஒரு கண்ணை வச்சுக்க. ஆமாக்கா, நீங்க சொல்றது சரிதான். இனி உங்களை மாதிரி தான்க்கா நானும் புத்திசாலித்தனமா யோசிக்க போறேன். ஆமா மேனு செல்லம், நல்ல புத்திசாலித்தனமா யோசி என்ன. அப்பாடா, வயிறு நிறைந்து போச்சு. சரி மேனு செல்லம், நான் வீட்டுக்கு கிளம்புதேனா. நீ மனசுல எதையும் போட்டு குழப்பிக்காத, எல்லாம் நல்லபடியா தான் நடக்கும். இந்த அக்கா உனக்கு துணையா இருக்கேன், சரியா? இவ்வளவு நாளா நான் ஏமாந்தவளதான்க்கா இருந்திருக்கேன். இன்னைக்கு தான்க்கா நீங்க என் அறிவு கண்ணை திறந்திருக்கீங்க. மேனு செல்லம், அது என் கடமை. சரி அக்கா போயிட்டு வரட்டா? அப்புறம் சாயங்காலம் 4 மணி போல வீட்டு பக்கம் வாரேன். நம்ம மயிலுகிட்ட சொல்லி நல்ல சூடா சுக்கு காப்பியும் வாழைக்காய் பச்சியும் போட்டு வைக்க சொல்லி. என்ன எதுக்கு சொல்லுதம்னா மேனு செல்லம், அவளை எல்லாம் வீட்டு வேலைக்காரி மாதிரி தான் நடத்தணும். அப்புறம் வீட்டுக்காரி ஆயிடக்கூடாது பத்தியா? என் அறிவு கண்ணை திறந்ததுக்கு ரொம்ப நன்றிக்கா. அதுதான் என் கடமைன்னு சொல்லுதம்ல மேனு செல்லம். சரி அக்கா போயிட்டு வரட்டா? ஆ சரிக்கா, போயிட்டு வாங்க. சாயங்காலம் 4 மணிக்கு டான்னு வந்துருங்க. பின்ன வீட்ல வேற என்ன வேலை? கரெக்டா 4 மணிக்கு வந்துருவேன். அப்படி கொஞ்சம் நேரம் தவறிட்டுனா 3:45க்கே வந்துருவேன், சரியா? ஆ சரிக்கா. சரியான கூமுட்டை, சரியான கூறுகட்ட குக்கர் நம்ம மேனு செல்லம். அவ கொண்டு வந்த சோத்தை அவ கையில இருந்தே வாங்கி நான் அவளதையும் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். அது கூட தெரியாம அவ பாட்டுக்கு பேசிட்டு போறா. அறிவு கண்ணை நான் திறந்துட்டானா. அப்ப இவ்வளவு நாளா ரெண்டு கண்ணையும் மூடிக்கிட்டே தான் இருந்தா. எது எப்படியோ மரகதக்கா வீட்டுல மீன் குழம்பு தர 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 தரன்னு கொதிச்சுக்கிட்டு இருக்கும் போதே ஜன்னல் வழியா என்ன வாசம் வந்துச்சு. சரி, அந்த மீன் குழம்பு எப்படியாவது இன்னைக்கு நம்ம சாப்பிட்டுறணுமேனு கனவு கண்டுகிட்டு இருந்தேன். நம்ம மீன் செல்லத்தின் உதவியோட என் கனவு நினைவாகி விட்டது. இத்துடன் என்னுடைய மதிய உணவை முடித்துக் கொள்கிறேன். சாயங்காலம் 4 மணிக்கு சுக்கு காபி பஜ்ஜியோட சந்திப்போம். டின் டின் டிடின். ஏ பரிமளா, நம்ம மயிலே நல்ல தங்கமான பிள்ளையா இருக்கா பத்தியா? ஆமா பொண்ணு தாயி, தங்கமான பிள்ளைதான். எல்லாருக்கும் நல்ல மதிப்பு மரியாதையும் கொடுக்கா பத்தியா? ஆமா பரிமளம், நமக்கெல்லாம் அவ்வளவு பழக்கம் இல்ல, ஆனாலும் எவ்வளவு மரியாதையா பேசுதா பத்தியா? இவ்வளவு நல்ல தங்கமான மருமவள வச்சு வாழறதுக்கு என் மைனிகாரிக்கு கொடுத்து வைக்கல. ஆமா, உன் சம்மந்திகாரி தான் சரியான அடங்காப்படாரியெல்லாம் இருக்கா. அவளுக்கெல்லாம் நம்ம சின்ன பொண்ண மாதிரி மருமவ அமைஞ்சிருந்தான்னு வச்சுக்க, சவுண்ட் சரோஜாவுக்கு சவுண்ட என்னைக்கோ நிறுத்தி இருப்பா. ஆமா பொண்ணு தாயி, நீ சொல்லது எல்லாம் கரெக்ட் தான். என்ன செய்ய, அவ நேரத்துக்கு நம்ம மயில் மாதிரி பிள்ளைலாம் மருமவளா வந்து கிடைச்சிருக்கா. பாவம் அந்த மயிலு பிள்ளை, அவ என்ன பாவம் பண்ணாலோ இந்த மாதிரி சவுண்ட் சரோஜா மாமியாரா கிடைச்சிருக்கா. மயிலுக்கு 100 ஆயுசு. இப்பதான் அவளை பத்தி பேசிக்கிட்டு இருந்தா, ஆனா வாரா பாரா. ஆமா மயிலே, சாப்பிட்டியா மக்கா? ஆமா பாட்டி சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா?
ஏய் அப்பா, என் மயிலு என்ன அக்கறையோட மரியாதையோட விசாரிக்கா.
ஆமா மக்கா, நான் சாப்பிட்டேன். நல்லா நல்லா விசாரிச்சதெல்லாம் போதும். ஏம்டி அவகிட்ட கேட்டா உனக்கு ஏம்டி கோவம் வருது? இங்க பாருமா, நீ பேசாம இரு. யாருகிட்ட எப்போ எப்படி பேசணுங்கிற விவரமே உனக்கு தெரிய மாட்டேங்குது. ஆமா, இவளுக்கு மட்டும் அப்படியே எல்லார்கிட்டயும் எப்படி பேசணுங்கிறதெல்லாம் தெரியும்ல. இங்க பாரு மயிலு, மணி இப்போ 3 மணிக்கிட்ட ஆக போகுது. எங்க மாமியார் வீட்ல இருந்து நிறைய அழுக்கு துணி எல்லாம் அள்ளிட்டு வந்திருக்கேன். அவ்வளத்தையும் துவைச்சு காய போட்டுரு. அதுக்கப்புறம் 4 மணிக்குள்ள சுக்கு காப்பியும் போட்டு நல்லா சுட சுட வாழைக்காய் பச்சியும் செஞ்சு வை.
திமிரு பிடிச்சவா எப்படி என் மயிலுகிட்ட ஆர்டர் போடுதா?
இங்க பாருடி, நீ சொன்ன வேலையெல்லாம் செய்யறதுக்கு அவ ஒண்ணு நம்ம வீட்டு வேலைக்காரி இல்ல, அத்தை மகா, தெரிஞ்சுக்க.
அத்தை மகள் ரத்தினத்தை அத்தான் மறப்பேனா? ச்சே, இந்த அழகு தேவதைய பார்த்து என் பொண்டாட்டி என்னமெல்லாம் சொல்லுதா. ஒரு பெரிய பாறாங்கல் எடுத்து அவ வாய உடைக்கணும் போல இருக்கு. உண்மையாவே எனக்கு சுத்தமா அறிவு இல்ல, மூளையும் இல்ல. ஏதோ விவரம் தெரியாத வயசுல காதல் என் கண்ணை மறைச்சிட்டு, அதனாலதானே இந்த மேனகாவை கல்யாணம் பண்ணி தொலைச்சு. பேசாம இவளை கல்யாணம் பண்ணாம கொஞ்ச நாள் நான் வெயிட் பண்ணி இருந்தோம்னா இந்த அழகு தேவதை மயிலு செல்லத்தை கல்யாணம் பண்ணிருக்கலாமா? என்ன பண்ணுது, என் வாழ்க்கையில ஏற்கனவே விதி விளையாடிட்டு விளையாடியது இப்பவும் விளையாடி கொண்டே இருக்கிறது.
இங்க பாருமா, நீ வேணா ஏமாந்த சோனகிரியா இருக்கலாம், ஆனா நான்லாம் யார்கிட்டயும் ஏமாறவே மாட்டேன். என்னட்டி என்ன பார்த்து சொன்ன? நான் ஏமாந்த சோனகிரியா? ஆமாடி, கொழுப்பு எடுத்து போய் மாமியார் கூட சண்டைய போட்டுக்கிட்டு அங்க இருந்து இங்க பொட்டியை தூக்கிக்கிட்டு வரும்போதெல்லாம் உன்னை வீட்டுக்குள்ள ஏத்துதான் பத்தியா? நான் ஏமாந்த சோனகிரி தான். இங்க பாருடி, மாமியார் வீட்ல இருந்து இங்க கிளம்பி வரும்போது இங்க யாரையாவது ஒரு ஆளை குத்தம் குறை சொல்லணும்னு கணக்கு போட்டுக்கிட்டே வருவியோ?
ஆமா, எனக்கு வேற வேலை இல்ல பாரு. ஆமாட்டி, உனக்கு தான் வேற வேலையே இல்லையா, அதனால தானே யார குத்தம் சொல்லலாம் யார்கிட்ட சண்டை போடலாம்னு கணக்கு பாத்துக்கிட்டு அலையுத. இங்க பாருமா, இப்படி அடுத்த வீட்டு புள்ள முன்னாடி வச்சு என்ன அசிங்கப்படுத்தி பேசாத. ஆமாட்டி, நான் தான் சும்மா போற உடனே வம்புக்கு இழுத்து இந்த பிள்ளை கிட்ட வச்சு உன்னை அசிங்கப்படுத்தி பேசிக்கிட்டு இருக்கேன். ஆளை பாரு ஆளை. நீயா வந்த இவ்வளவு நாளா உன் மைனிகாரிய பத்தி குத்தம் குறையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்த, இப்ப அவகிட்ட உன் பருப்பு வேகல இல்ல, அதான் இந்த பிள்ளைய பத்தி குறை சொல்லிக்கிட்டு இருக்கேடி. இங்க பாருடி, தேவையில்லாம எந்த விஷயத்திலையும் தலையிடாத பத்துக்க. என்னம்மா இப்படி சொல்லுத? நானும் இந்த வீட்டு பிள்ளைதான். பிள்ளை இல்லடி, நீ எல்லாம் சரியான தொல்லை. இதுக்கு முன்னாடி எல்லாம் எவ்வளவு பாசமா என்கிட்ட இருந்த, ஆனா இப்ப பாத்தியா எல்லாருமா சேர்ந்து என்ன பார்த்து உன் வாயால தொல்லைன்னு சொல்ற அளவுக்கு ஒண்ணு ஆக்கி வச்சிருக்காவோ. ஆமாட்டி, ஏன்னா எனக்கு சுய புத்தியே கிடையாது பத்தியா, அதனால தான் அடுத்தவங்க சொல்லதை எல்லாம் கேட்டு கேட்டு உன் மேல கோவப்பட்டுக்கிட்டு இருக்கேன். ஆளை பாரு ஆளை, பெத்த பிள்ளைன்னு பாத்துக்கிட்டு இருக்கேன், பேசாம வாயை மூடிட்டு போயிரு பத்துக்க.
அப்படிதான் தே, அப்படிதான் தே. இந்த கண்கொள்ளா காட்சியை பார்க்கறதுக்கு நான் எவ்வளவு கொடுத்து வச்சிருக்கேன் தெரியுமா?
திமிரு பிடிச்சவளுக்கு என்னத்த சொன்னாலும் புத்தி வரமாட்டக்க. செவிடங்க அதுல சங்குத மாதிரில இவ கதை.
ஆமா பாட்டியோ, இவ காதுல என்னத்த சொன்னாலும் கேட்காது. பேசாம ஒரு பக்கெட் ஈயத்தை காய்ச்சி அவ காதுல ஊத்திடணும்.
அம்மா, எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசி நீங்க அந்த அக்கா கிட்ட சண்டை போடாதீங்க.
மயிலு செல்லம், நீ கவலைப்படாதம்மா, உனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு அத்தா நான் இருக்கேன்.
நீ பேசாம இருமக்கா, இவளை பத்தி உனக்கு தெரியாது, நீ இப்பதானே உங்க வீட்டுக்கே வந்திருக்க. அதுக்கு இல்லம்மா, நீங்க எனக்காக பேசி உங்க மக கிட்ட சண்டை போடாதீங்க. எவ்வளவு அக்கறையா இந்த பிள்ளை பேசுதா, அவ முழிச்சுக்கிட்டு நிக்கத பாரா. இவ கால் தூசிக்கு கூட அவ பெற மாட்டாமா. என்னம்மா நான் உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், நீ என்னடா அவகிட்ட பேசிக்கிட்டு இருக்க? இது யாமட்டி இந்த வருத்து வர? போயம்டி, அடுப்பங்கரையில சோறு தான் பொங்கி வச்சிருக்கல, போய் சோத்த போட்டு தின்ன. ஏம்மா என்ன பார்த்தா உனக்கு திண்ணி பண்ணார மாதிரி தெரியுதா? என்னத்த சொன்னாலும் மடக்குதியேடி, இப்படி சொல்லவும் முடியல அப்படி சொல்லவும் முடியல. வீட்டுக்கு செல்ல பிள்ளை மாதிரி அவளை வச்சு கொஞ்சிக்கிட்டு இருக்க. ஆமாடி, நீ சொன்னாலும் சொல்லாட்டாலும் இவளும் இந்த வீட்டு பிள்ளைதான் டி, ஞாபகத்துல வச்சுக்க. சும்மா இந்த பிள்ளைகிட்ட வேலை வாங்குற சுவாலி எல்லாம் வச்சுக்கிடாத, பல்ல தட்டி பேத்துறோம் பத்துக்க. ஏம்மா ரொம்ப ஆவேசமா பேசாத. இங்க பாருமா, இந்த பிள்ளைய நம்பாத, நான் சொல்லுவேன் கேட்டுக்க. ஆமா ஆமா, இவள நம்ப கூடாது, உன்னை மட்டும் நான் முழுசா நம்பணுமா? இவ சொல்லுது கேளுமா. இந்த பிள்ளை எப்படி அவ மாமியார் சொல்லி அனுப்பிதான் இங்க நம்ம வீட்டுக்கு வந்திருப்பா. ஏன் மாமியார் வீட்டை விட்டு வெளியே போன்னு சொன்ன உடனே அவங்க அப்பா வீட்டுக்கு போக வேண்டியதுதானே, எதுக்கு நேரம் இங்க வந்தா? இவ மாமியாரு பத்திரத்தை இவ கையில கொடுத்து என் மைனிகாரிகிட்ட எப்படியாவது பேசி எடுத்து கையெழுத்து வாங்கி வேலைய கணக்கச்சிதமா முடிச்சிட்டு வான்னு சொல்லி அனுப்பியிருப்பாவோமா. அதனாலதான் இவ சண்டை போட்ட உடனே அவ அப்பா வீட்டுக்கு போகாம நேரா இங்க வந்திருக்கா. பாத்தியா, வீட்டுக்கு வந்த உடனே எப்படி நல்ல பிள்ளையா நடிக்க, அப்பதானே உன்கிட்ட நல்ல பேர் எடுக்க முடியும், அத சாக்கா வச்சு உன்கிட்ட கையெழுத்த வாங்க முடியும்.
அப்படியெல்லாம் இல்லம்மா.
இவ சொல்லத பார்த்தா என் மாமியாரோட சம்மந்திகாரிக்கு இவளே பிளான் போட்டு கொடுத்த மாதிரிலாம் இருக்கு. ஐடியா கொடுத்தாலும் கொடுத்திருப்பா. இவதான் சரியான கேடியாச்சே. ஐயோ, இவளால என் மயிலு செல்லம் கண்ணீரை விட்டு கதறுதால.
இங்க பாருங்கம்மா, அக்கா சொல்ற மாதிரி எல்லாம் நான் இல்லம்மா. நான் யாரையும் ஏமாத்தணும்னு வரல. எங்க மாமியார் சொல் பேச்சு கேட்டோம் நான் இங்க வரல. அவங்க என்ன பிளான் போட்டும் இங்க அனுப்பல. என் கையில பத்திரமும் தந்து விடல. உங்ககிட்ட கையெழுத்து வாங்கிட்டு வரவும் சொல்லல. அப்படியே எங்க அத்தை சொல்லியிருந்தாலும் அந்த வேலையை நான் பார்க்க மாட்டேம்மா. யாருக்கும் துரோகம் நினைக்கவே மாட்டேன். அக்கா, ஏன்க்கா என் மேல இப்படி எல்லாம் வீண் பழிய சுமத்துவீங்க? உண்மை தெரிஞ்சு போச்சேன்னு நீலி கண்ணீர் வடிக்கியோ?
திமிரு பிடிச்சவா. எங்க வீட்டுல வீட்டு வேலையா வாங்கி என்ன அழ வச்சா. இப்ப என் மயிலு செல்லத்தையும் அழ வச்சுட்டா. என் மயிலு செல்லம் கண்ணீர் விட்டு கதறத பார்த்தா மனசுக்கு எவ்வளவு சங்கடமா இருக்கு. எங்க அத்தை இருக்காங்களேன்னு பாக்கே மரியாதை கொடுக்கணும்ல அவங்களுக்கு. அவங்க மட்டும் இப்ப இல்லைன்னா எனக்கு வர்ற கோபத்துக்கு இந்த மேனகாவை வாரியல சாத்தி எடுத்திருப்பேன்.
அட, இங்க பாரு மயிலு. அம்மா, அக்கா என்ன பத்தி சொல்லதை எல்லாம் நீங்க நம்பாதீங்க. ஓஹோ, எங்க அம்மா என் பேச்ச நம்ப கூடாது, ஆனா நீ சொல்லத மட்டும் நம்பணுமா? அக்கா, உங்க இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்தபடி எல்லாம் என் மேல பழிய போடாதீங்கக்கா. இங்க பாரு மயிலு, உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும், என் மவளை பத்தியும் எனக்கு நல்லா தெரியும். இவளையெல்லாம் நான் ஒரு மனுஷியாவே நினைக்க மாட்டேன். ஆமாம்மா, நான் மனுஷியே இல்ல, இவ பெரிய மனுஷி தானே. வாய மூடிட்டு பேசாம இரு எம்டி. ஏன்டி தேவையில்லாததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? எம்மா, நான் சொன்னதை நம்புமா. நான் கண்ணீரை விட்டு கதறதல்ல, இவளையெல்லாம் நம்பாத, சும்மா நீலி கண்ணீரை வடிச்சுக்கிட்டு நிக்கா. எடி, உனக்கு இப்படி எல்லாம் யோசிக்கிறதுக்கு அறிவே கிடையாது. எவ்வளவு ஒருத்தி உன்னை சும்மா சொல்லி உசு பேத்தி விட்டுருக்கா, அதை கேட்டுட்டு வந்து இங்க எங்க கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்கேடி. அது என்கிட்ட யாருமே சொல்லலமா, எனக்கு தெரியும். ஏ பரிமளா, நாங்க வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடி அந்த நாலு முடி இருக்காள்ல, அவ தான் உன் மவ கிட்ட உட்காந்து பாடு பேசிக்கிட்டு இருந்தா. நான் பாத்துக்கிட்டு தானே வந்தேன். அப்ப சரிதான், அவ தான் இவளுக்கு ஸ்க்ரூ கொடுத்து விட்டுருக்கா. இவங்க வந்து நின்னுகிட்டு டங்கு டங்குன்னு பொம்மை கணக்கு ஆடிக்கிட்டு நிக்கா. எனக்கு கோவம் வரதோட இவளை பார்த்தாலே எனக்கு சிரிப்பு தான் வருது பத்துக்க. பிங்கி சுவாத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாவது நல்லபடியா யோசிக்க மாட்டாளா? எந்த நேரம் பார்த்தாலும் யாரு சொன்னாலும் அதை கேட்டுட்டு வந்து இங்க தாம் தூம்னு குதிச்சுக்கிட்டு நிக்காள. போதும் போதும், நீலி கண்ணீர் வடிச்சதெல்லாம் போதும், அப்புறம் வீடு பூரா வெள்ளமாயிர போகுது. இங்க பாரு மக்கா, இவ சொல்லுதாடி நீ சும்மா கண்ணீரை வடிச்சுக்கிட்டு இருக்காத, உன் கண்ணீரெல்லாம் வேஸ்ட் பண்ணாத.
எத்தே, என் மயிலு செல்லத்துக்கு சமாதானம் சொல்லுங்க தே. அவ கண்ணீர் விட்டு கதறத பார்க்க எனக்கு மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்குதே.
அழாத மக்கா, சொல்லத கேளு. அதான் உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும்னு சொல்லிட்டோம்ல. என்ன நம்புங்கம்மா, அக்கா சொல்ற மாதிரி எல்லாம் நான் இல்ல. இங்க பாரு மக்கா மயிலு, அதெல்லாம் நீ எதையும் நினைச்சு கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்ல. அழாதன்னு சொல்லுதம்ல மக்கா, அழாதம்மா. அப்படியே பச்சை பிள்ளை அழாதம்மா அழாதம்மான்னு செல்லம் கொடுத்துக்கிட்டு இருக்காவோ. இந்த வீட்டுக்கு வரப்பட்ட எல்லாருக்குமே மதிப்பு மரியாதை எல்லாம் கரெக்டா கிடைக்கி. ஆனா எனக்கு மட்டும் நான் வர நேரமா பார்த்து ஹவுஸ் ஃபுல் ஆயிருது.
ஆஹா, என் மயில் செல்லம் சிரிச்சிட்டா.
பாக்கே, இந்த வீட்ல ஒண்ணு நான் இருக்கணும், இல்லன்னா இவ இருக்கணும். நான் எதுக்கு எங்க வீட்டை விட்டு போகணும்? இவதான் முதல்ல வீட்டை விட்டு போகணும். இவ இங்க இருக்கவே கூடாது. எல்லாரும் நல்ல பாசமா பேசுதாவள அந்த பிள்ளைகிட்ட மட்டும்.
முடிவு பண்ணிட்டேன், முடிவே பண்ணிட்டேன். என் பொண்டாட்டி அவ மாமியார் வீட்டுக்கு போனா போட்டும், ஆனா அதே மாதிரி நானும் என் மாமியார் வீட்டுலதான் இருப்பேன். அதுதானே நியாயம். அப்பாடா, எங்க மாமியார் சமாதானப்படுத்தினதுனால என் மயில் செல்லத்துக்கு முகத்துல அப்படியே ஒரு புது பொலிவு வந்திருக்கு. அத்தை மகள் ரத்தினத்தை அத்தான் மறப்பேனா?
இங்க பாரு மக்கா, என் மவ சொல்லுதான்னு கேட்டு நீ சும்மா சங்கடப்படக்கூடாது என்ன? அவ புத்தியே அப்படிதான். நானும் இவ பேச்ச கேட்டு என் மருமக கூட எவ்வளவு நாள் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தேன் தெரியுமா? அதுக்கப்புறம் ஒரு நாள் இவ புத்தி எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. அன்னைக்கு முடிவெடுத்ததுதான், இவ பேச்ச நான் கேட்கவே மாட்டேனே. <laughs> இப்ப பாத்தியா நானும் என் மருமவளும் எப்படி ஒத்துமையா இருக்கும்னு? என் மருமவ என்ன நல்லபடியா பாத்துக்கிடுதா, அதே மாதிரி நானும் என் மருமவளை நல்லபடியா பாத்துக்கிடுதேன். இப்படிதாம்மா நானும் எங்க மாமியார் கூட ஒத்துமையா இருக்கணும்னு நினைக்கேன். ஆனா அவங்க என்ன மருமகளாவே நினைக்கிறது இல்ல, ஒரு வீட்டு வேலைக்காரி அடிமை மாதிரி நடத்துறாங்க. அதெல்லாம் விடுமக்கா, சும்மா அதையே நினைச்சுக்கிட்டு நீ இப்பவும் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காத. வாங்கம்மா, நம்ம குட்டி பையனை போய் பாப்போம். சரி மக்கா, தூங்கிக்கிட்டு இருந்தா முழிச்சிட்டானா என்னவோ. பாட்டிமார் கூட எல்லாம் விளையாடணும், நம்ம முழிப்போன்னு உன் பேர முழிச்சிருப்பான். வா போய் பாப்போம். அதுவும் சரிதான், வா போவோம். அந்த சேலை துவைச்சதும் நானே, அந்த சட்டை துவைச்சதும் நானே. பரிமளா, அங்க பாரு, மயிலு என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கானே. மயிலு, என்ன மணி உன்கிட்ட இந்த வேலையெல்லாம் யாரு பார்க்க சொன்னா? அரே, உன் மவளா தான் இருக்கும், அவ தானே சொல்லிக்கிட்டு இருந்தா மயிலு பையே அழுக்கு துணியெல்லாம் துவைச்சு போடுன்னு சொன்னால. ஐயோ இல்லம்மா, அக்கா ஒண்ணும் என்ன துணியெல்லாம் துவைக்க சொல்லல, நானா தான் துணியெல்லாம் துவைச்சேன். பாருங்க, இதுல மேனகக்கா துணி எதுவுமே இல்ல. சின்ன பொண்ணக்கா துணி, உங்க துணி, அப்புறம் குட்டி பையனோட துணி தான் கிடக்கு பாருங்க. அதானே பார்த்தேன். மயிலே, என் மவ பேச்சையெல்லாம் கேட்காத என்ன?
அது சரிதான், அதெல்லாம் இருக்கட்டும். அம்மா மயிலு, உனக்கு எதுக்கு இந்த வேலையெல்லாம்? வாஷிங் மிஷின் 2 நாளா ரிப்பேரா கிடக்கலாமா? அப்புறம் அழுக்கு துணியெல்லாம் நிறைய சேர்ந்துரும்ல. பச்சை பிள்ளை இருக்க வீட்டுல அழுக்கு துணியெல்லாம் நிறைய கிடந்ததுன்னா அப்புறம் பூச்சி பட்டையெல்லாம் வந்துரும்ல. அதனாலதான் நான் சும்மா தானே இருக்கேன், அதனாலதான் துணியை துவைச்சு போட்டேன். பாத்தியா பரிமளா, நம்ம மயிலு என்ன அக்கறையோட பேசுதான்னு. ஆமா பொண்ணு தாயி, இந்த மாதிரி பேச்செல்லாம் கேட்கும்போது மனசுக்கு என்ன சந்தோஷமா இருக்கு. மயிலுக்கு நம்ம துணியெல்லாம் துவைச்சு போடணும்னு அவளுக்கு என்ன தலை எழுத்தா? ஆனாலும் பிள்ளை எவ்வளவு அக்கறையோட பேசுதா பத்தியா. இதுவே வா மவளா இருந்தா திமிரு பிடிச்சவா, எல்லாரையும் வேலை செய்ய சொல்லிக்கிட்டு சோஃபால கால் மேல கால் போட்டு உட்கார்ந்து காப்பிய குடிச்சு போனை பாத்துக்கிட்டு இருப்பா, இல்லைன்னா டிவிய பாத்துக்கிட்டு இருப்பா. இங்க பாருமக்கா மயிலு, நீ இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யாத. அதெல்லாம் ஒண்ணு இல்லம்மா, எனக்கு வீட்டுல சும்மா இருக்கதே ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதான் என்னால முடிஞ்ச உதவியெல்லாம் பண்ணலாம்னு பண்ணிக்கிட்டு இருக்கேன். எங்க மேல உனக்கு நிறைய அக்கறை எல்லாம் இருக்குமா, அதுக்குன்னு இப்படி எல்லாம் வேலை பார்க்காதம்மா. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லம்மா.
எத்தே வந்துட்டீங்களா தே? உங்களை தான் இவ்வளவு நேரமா தேடிக்கிட்டு இருந்தேன்.
என்ன மருமோள, என்னாச்சு?
ஏத்தே, மயிலு என் பேச்ச கேட்கவே மாட்டேக்காதே. துணியை துவைக்காண்டான்னு சொன்னா அவ்வளவு துணியை அள்ளிட்டு வந்து துவைச்சு வச்சிருக்காதே. சரி துணியை காயவாது நான் போடுதேன்னு சொன்னா, ஏக்கா நீங்க துணியில கையே வைக்க கூடாதுக்கான்னு சொல்லி என்ன விரட்டி விட்டாதே.
ஆமாம்மா, சின்ன பொண்ணக்காவுக்கு குழந்தை பிறந்தே கொஞ்ச நாள் தான் ஆகுது. அவங்க இப்ப வந்து துணியை துவைச்சுக்கிட்டு தண்ணியில கை வச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு காய்ச்சல் வரும், சளி பிடிக்கும். அப்புறம் குழந்தைக்கும் காய்ச்சலும் சளியும் பிடிக்கும்ல. அதனாலதான் வேண்டாம்க்கா, நீங்க போங்க, நான் எல்லா துணியும் காய போட்டுக்கிட்டேன்னு சொன்னேன். இது தப்பாமா? நீங்களே சொல்லுங்க.
ஏத்தே, துணியை துவைக்க தந்தே கூடாது, துவைச்ச துணியை காய போடலாம்ல.
ஐயோ பொண்ணு தாயி, இதுக்குன்னு நான் என்ன பதில சொல்ல? என்ன செய்ய, எல்லாம் நேரம் தான். மயில பிள்ளைக்கு பிள்ளை பத்தவான்னு சின்ன பொண்ணு மேல என்ன அக்கறை பத்தியா? ஆனா வா மவ, அவளை பத்தி இந்நேரத்துக்கு என்னத்துக்கு போட்டு பேசிட்டு கிடக்க? பிள்ளை பத்தவ என் மருமவ, ஒரு 2 நாளாவது இருந்து பார்த்தாளா? நீ ஒண்ணு துணியெல்லாம் ஒண்ணு துவைச்சு கொடுக்காண்டா. சரி பிள்ளை பத்தவளாச்சே, நம்ம அம்மையும் வயசானவ, மைனிகாரிக்கு ஒரு சோத்தை பொங்கி கொடுப்போம், ஒரு ரசத்தை வச்சு கொடுப்போம்னு கொஞ்சமாவது அவளுக்கு நினைப்பு இருந்துச்சா? என்ன பத்தி பேசாம யாருக்குமே வயித்துல சோறு இறங்காது போலுக்கு. என்ன நேரம் பார்த்தாலும் என்ன பத்தி தான் பேசிக்கிட்டே இருக்காவம்மா. அட்லீஸ்ட் ஒரு நேரமாவது யாராவது என்ன பத்தி புகழ்ந்து பேசுதாவளா? அதுக்கும் வழி இல்ல. என்ன ஒண்ணு புகழ்ந்து பேசாண்டா. புகழ்ந்து பேசி பேசி நல்லவன்னு பேர் எடுத்தா எல்லாம் கண்திஷ்டி தான். இவ பொல்லாத்தவா, இவ திமிரு பிடிச்சவா அப்படின்னு பேரு வாங்கினா நமக்கு எந்த கண்திஷ்டியும் உழாது. <laughs> நமக்கு நல்லது தானே.
சரி விடுங்க தே, அது எல்லாம் தெரிஞ்சது தானே. நீங்க சும்மா கோவப்பட்டு டென்ஷன் ஆயிட்டு இருக்காதீங்க.
அதுவும் சரிதான் மருமோள, எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தானே. எங்க அம்மா சரியான ஆளுதான். இந்த மயிலு பிள்ளைய புகழ்ந்து பேசிக்கிட்டே இருக்காவோ. இந்த மயிலு பிள்ளையும் நம்மள எல்லாரும் புகழ்ந்து பேசுதாவோன்னு வீட்டுல கிடக்கப்பட்ட எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சுட்டு கிடக்கா.
நமக்கு என்ன, நமக்கு வேளா வேலைக்கு 3 நேரமும் நல்ல சாப்பாடு கிடைச்சாலே போதும். எம்மடி மயிலு, இவ்வளவு துணியும் துவைச்சு நீ காய போட்டுருக்கலாமா? இதுல பிள்ளைக்குள்ள துணி தானே இருக்கு, அத நானே காய போட்டுக்கிட்டே, நீ வீட்டுக்குள்ள போ. அதெல்லாம் முடியாதுமா, நீங்க எல்லாரும் வீட்டுக்குள்ள போங்க, நான் துணியை காய போட்டுட்டு வரேன். எங்க அம்மா பேச்சும் பட பயங்கரமா இருக்க, நல்ல மாதிரி பேசி பேசி கடைசியில மயில அந்த வீட்டு வேலைக்காரியாவே மாத்திட்டாவள. இத நாம சொன்னா எடி திமிரு பிடிச்சவள, இப்படி எல்லாம் பேசாதடி, அவ இந்த வீட்டு பிள்ளை மாதிரி, அவ ஒண்ணு இந்த வீட்டு வேலைக்காரி இல்ல அப்படின்னு சொல்லுவாவோ. எனக்கு என்ன, எப்படியாச்சும் போங்க போங்கம்மா, பிள்ளை போய் பாருங்க, நான் துணியெல்லாம் காய போட்டுட்டு வரேன். வேண்டான்னு சொன்னா நீ விடவா போற? சரி மக்கா, நாங்க போறோம். என்ன, சீக்கிரமா துணியெல்லாம் காய போட்டுட்டு வா, உனக்கு சூடா காப்பி போட்டு வைக்க. என்ன? சரிம்மா. மருமோள, மயிலு பிள்ளை என்ன நல்ல தங்கமான குணம் பத்தியா?
தங்கமான கோணம் தான், ஆனா உங்க மைனிக்கு தெரியலையே.
கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? பரிமளா இப்ப சொன்ன பாரு, அதான் நூத்துல ஒரு வார்த்தை. ஆமா, அந்த திமிரு பிடிச்சவளுக்கு மருமோளை எப்படி பாத்துக்கிடணும்னு தெரியல.
சரி டென்ஷன் ஆகாதீங்க, வாங்க போவோம்.
சரி, நம்ம அந்த பக்கம் போய் துணியை காயப்படுவோம். அங்க என்ன நடக்கு? இந்த அக்கா ஏன் சத்தம் போட்டுட்டு இருக்காங்க?
ஐயோ, இங்க வர்றது யாருன்னு தெரியலையே.
என்ன?
சும்மா.
என்னது சும்மாவா? சும்மா இப்படி வீட்டு வாசல்ல நின்னு வீட்டை பார்த்து விசில் அடிச்சுக்கிட்டே இருப்பியோ?
அது வந்துக்கா, எனக்கு விசில் அடிக்க வருமான்னு செக் பண்ணுங்கா, வேற ஒண்ணு இல்ல.
ஓஹோ, அப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த வீட்டுக்கு முன்னாடி சர்ரு புர்ருன்னு வண்டியில அந்த பக்கமும் இந்த பக்கமுமா போயிட்டு இருந்தியே, அது என்னவா? இங்க தெருவுல என்ன டிரைவிங் கிளாஸா நடந்துகிட்டு இருக்கு? பலார்னு அரைஞ்சேன்னு வச்சுக்க, வாயில உள்ள பல்லு எல்லாம் ஒவ்வொன்னா கொட்டிரும்.
ஏன் மேனகா, யாருன்னே தெரியல, அரைஞ்சு போடுவேன், பல்ல கலத்திருவேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா.
அத தாங்க நானும் கேட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த ஆளு யாருன்னே தெரியல. நம்ம வீட்டு முன்னாடி வண்டியில சும்மா சர்ரு புர்ருன்னு அந்த பக்கமும் இந்த பக்கமுமா போயிட்டே இருக்காரு. அப்புறம் சும்மா விசில் அடிச்சுக்கிட்டே நிக்காருங்க. பாத்தீங்களாங்க, நம்ம நின்னு பேசிக்கிட்டு இருக்கோம், அங்க பின்னாடி யாரைய பார்த்து விசில் அடிச்சு கூப்பிட்டுக்கிட்டு இருக்காரு.
மயிலு செல்லம், எவ்வளவு திமிரு இருந்தா என் கண்ணு முன்னாடியே என் மயிலு செல்லத்தை பார்த்து விசில் அடிப்பான். ஆ ஆ எம்மா, நடு தெருவுல போட்டு என்ன அடிச்சு கொல்லுதாவல. எங்கெல்லாம் ஓடுத? எவ்வளவு திமிரு இருந்தா என் செல்லத்தை கைய புடிச்சு இழுப்பா. டேய்.
என்னது செல்லமா?